தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து திமுக எம்பி போட்டி. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து திமுக எம்பி போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி இவர் தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் உள்ளார். கடந்த சட்டசபை தேர்தலின் பொழுது அவர் எண்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்டு அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்தார்கள். எண்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது. எடப்பாடி தொகுதியில் அவரை தோல்வியடைய வைக்க திமுக பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தற்போதைய திமுக எம்பி ஒருவரை போட்டியிட வைக்க திமுக முடிவு செய்துள்ளது. சேலம் மாவட்ட திமுக செயலாளரும் சேலம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதியை முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதியை எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போட்டியிட வைக்க திமுக முடிவு செய்துள்ளது. செல்வ கணபதி அதிமுகவில் ஏற்கனவே இருந்தவர். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். ஊழல் சுடுகாட்டு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது திமுகவில் உள்ளார். திமுக பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். எடப்பாடி தொகுதியில் கணிசமான அளவில் வன்னியர்கள் உள்ளனர். அதை மையமாக வைத்து வன்னியர் வேட்பாளரை திமுக களமிறக்க முடிவு செய்துள்ளது. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து செல்வ கணபதி, முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி, தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் திமுகவை சார்ந்த செல்வ கணபதி போட்டியிடுகிறார். இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய சவாலை கொடுத்துள்ளது.